இன்றைய இந்த எல்லா கேள்விகள், அவைகளுடைய விடைகள், அதனுடைய சாரம், இதை தொகுத்து சில கருத்துக்களாக உங்கள் முன் வைக்கின்றேன். ஏன்னா நிறைய அன்பர்கள் இப்பொழுது இணைந்திருக்கிறீர்கள். உங்களுக்காக பரமசிவ பரம்பொருள் சத்தியம், அவரே உலகத்திற்கு அருளிய வேதமும் ஆகமமும் சத்தியம். இந்த வேத ஆகம முறைகள், வாழ்க்கை முறை, அது காட்டும் வாழ்க்கை முறை மிக உயர்ந்த ஆனந்தத்தையும் ஆன்மீக ரீதியான முக்தியையும் சமூக ரீதியான இனிமைத்தன்மையையும், சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வாழ்க்கை முறை ரீதியாக எல்லா விதங்களிலும் மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கை முறையை பரமசிவ பரம்பொருள் வேத ஆகமங்களை அடிப்படையாக வைத்த இந்த சனாதன இந்து தர்மமாக வழங்கியிருக்கின்றார். அதை வாழ விரும்புபவர்களுக்காகவே இந்த கைலாசத்தை பரமசிவ பரம்பொருள் மலர்த்தி இருக்கின்றார். இந்த சத்தியங்களை சாத்தியமாக்கி இருக்கின்றார். இதை வாழ விரும்பும் எல்லோருக்காகவும் கைலாசத்தை அவர் திறந்து வைத்திருக்கின்றார். இந்த வாழ்க்கையை வாழ விரும்பும் யார் வேண்டுமானாலும் பரமசிவ சேனை என்று ஒவ்வொரு மாதமும் உலகம் முழுவதிலும் இருக்கும் கைலாசங்களில் நிகழுகின்ற நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டு விசா இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணீங்கன்னா இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க இலவசம். விசாவுக்கும் எந்த தொகையும் கிடையாது. ஏன் இந்த நிகழ்ச்சி அப்படின்னா, நீங்க கைலாசத்தை பற்றி தெரிந்து கொண்டு, ஊடகங்கள் பல்வேறு விதமான பொய்களையும் மாயக்கருத்துக்களையும் கைலாசத்தை பற்றி பரப்பி இருக்கின்றன. அவைகளை எல்லாவற்றையும் தெளிவாக்கி உண்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு நீங்க Informed Decision எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த 30 நாள் நிகழ்ச்சி. அந்த 30 நாளில் நீங்கள் கைலாசத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம், நாங்கள் உங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அப்போ நீங்க கைலாசத்தோட சர்வ சுதந்திரமான சாவரின் லேண்ட்ல வந்து வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா வரலாம். இல்ல அட்டானமஸ் ஜோன்ஸ்ல போய் வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா வாழலாம். இல்ல கைலாசத்தோட நிறுவனங்கள் 160 நாடுகள்ல கைலாசத்தோட நிறுவனங்கள் இயங்குகின்றது. ஆலயங்கள் நடத்துறோம், மடங்கள் நடத்துறோம், ஆதீனங்கள் நடத்துறோம், குருகுலங்கள் நடத்துறோம், கோசாலைகள் நடத்துறோம், அன்னதான சாலைகள் நடத்துறோம், யூனிவர்சிட்டிஸ் நடத்துறோம், பேங்க்ஸ் வங்கிகள் நடத்துறோம். இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் நடத்துறோம். அந்த நிறுவனங்களில் நீங்கள் போய் தங்கியிருந்து அந்த நிறுவனங்களின் பாகமா மாறணும்னாலும் மாறலாம். எல்லா கதவுகளும் எல்லாருக்கும் திறந்திருக்கின்றது. நீங்க எப்படி உங்களை கைலாசத்தோடு இணைத்துக் கொள்ளலாம் என்பதை Informed Decision, தெரிந்து புரிந்து முடிவெடுத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பரமசிவசேனை என்கின்ற நிகழ்ச்சி 30 நாட்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இலவசமாக நிகழ்த்தப்படுகின்றது, இலவசமாக அளிக்கப்படுகின்றது. நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று Informed Decisions எடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றேன். அது மட்டும் இல்லாம உங்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்வதற்கும் இந்த 30 நாள் நிகழ்ச்சி எங்களுக்கும் வாய்ப்பாக இருக்கும். அப்போ மிக தெளிவாக ஒருவரை ஒருவர் புரிந்து நாம் எடுக்கின்ற முடிவு இருவருக்கும் நன்மை பயக்கும் என்பதை கூறி உலகம் அனைத்திற்கும் பரமசிவ பரம்பொருள் அளித்திருக்கும் நன்கொடையே இந்த கைலாசம் என்பதை கூறி பரமசிவ பரம்பொருள் அளித்திருக்கும் இந்த நன்கொடையை ஏற்று ஆனந்தமாக வாழ்வீர்களாக என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த சித்ரா பௌர்ணமி திருநாளில் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.